ஏய் கொத்துறா, போய் கொத்துறா. ஏறு வந்து வந்து போட்டா நீ போய் கொத்து போ.
ஆஹா,
அந்த இந்தாண்டவா
வர.
நீ விடுது.
ஆ, இங்கேயே வெட்ட ஆரம்பிச்சிடு. உன் திறமையை காட்டு. அப்படிதான் நல்லா வெட்டு வெட்டு. நான் அதுக்குள்ளேயே சத்து இல்லை உனக்கு. நாலு வெட்டு வெட்டினதுல ஆ நக்கலே. டேய் போஸ் கொடுக்காதடா, வெட்டுறா. வெட்டு வெட்டு, அப்படிதான் வெட்டு, அப்படிதான் அப்படிதான். விவசாயி விவசாயிடா விவசாயிடா. வெட்டுறா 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 வெட்டுறா, வெட்டிட்டு போயிட்டே இருடா. வெட்டு வெட்டு வெட்டு, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். வெட்டு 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 வெட்டு. நான் நீயானாது நீயானாது இதே மாதிரி வேலை செய்யுது. ஒரு இடத்துல நின்று வெட்டினேன். நான் ஒரு இடத்துல இல்லை, நான் நடுவில் வந்துச்சு. இப்போ வெட்டினா உன் திறமையை காட்டினேன். ஏய் எத்து போய் கொண்டாந்து தூக்கி போடுறா. ஏதோ குர்றா போடா. லேய்
கரெக்டா குறி பார்த்து அங்க அடிக்கணும்.
முறைக்கிற லேய், முறைக்காதடா.
இந்த கேப்புக்குள்ள,
இப்போ எத்தனை போய் குர்றா போடா.
கேப்புக்குள்ள.
மழை எத்தனை போய் கொடு போ.
ஐயோ ஐயோ
ஏன் கேட்குறாங்க போடா, எத்தனை போய் குடா.
இல்ல.
கலர் எடுத்துட்டு வந்தால போய் கொடு போ. பாரு கள்ள தூக்கி எறியுது. என்ன பண்ணுறது வச்சுக்கிட்டு.
மயில் வராது, மயில் தான் வரும்.
மயில் பிடிக்குமா?
ஏய் என்ன சாப்பிட்ற?
ஆக அந்த கொல்லை, இந்த கொல்லை உள்ள கிடக்கு வரும்.
டேய் என்ன சாப்பிட்ற? விறகல்ல விறகல்ல சாப்பிட்றலே. வயிற்றுல இது வளர்ந்துரும், செடி வளர்ந்துரும். தெரியாது. இங்கே பாரு கொல்ல போகிறாங்க பாரு.
செடி வளரும்.
ஆமாண்டா போச்சா, வயிற்றுல செடி வளர்ந்து உன் கை காலெல்லாம் வேறு செடியாக மாற போகுது.
ஏற்கனவே எனக்கு செடிதான்.
இது உட்காந்துருக்கான் போய். சரி மச்சானும் வந்து மணி 12க்கெல்லாம் வந்து அப்புறம் எதாலும் பேசி போட்டு
ஏய் முன்னாடியே சொல்ல மாட்டேன். என்ன இந்த மாடு என்ன என்ன மாடு முட்டி தான் என்ன பண்ணுறது? ஆ
அதான் கண்ணால
ம் நீ அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்க.
வந்து அதை பாதி போட்டுருக்கலாம்.
நான் அந்த பக்கம் பார்க்குறது.
ஏறு விட்டு ஓட்டலாம்.
அல்ல அதான் செடி வளருண்டா. நீ தண்ணி குடிதான் குடிக்கணும். என்ன உன் செடி தண்ணியாக ஊற்றிட்டு இருக்க வளர்றதுக்கு? போச்சா, உன் வயிற்றுல இல்லை தண்ணி இருக்கும். நீ சாப்பிட சாப்பிட நிறைய தண்ணி அப்படியே தண்ணியெல்லாம் உருவாகி செடியெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும்.
சோறு போட்டாலும் போடணுமா?
ஆ சோப்புட்டா முளைக்கும். அதெல்லாம் அது எருவாக மாறிடும். என்ன பண்ணு நீ?
இது காக்கா தலை பார்த்துக்கு வரேன்.
ம்
இட்லி இட்லி
அப்படியே பாரு, உன் கை காலவே ஏழைய ஏழையமாயிடும். போய் அப்படியே எல்லாம் ஒன்று உன் வாயிலேருந்து இப்படி சாப்பிட்றல, அதுமாதிரி களை நிறைய உருவாகும். எல்லாம் ஒன்று பிச்சு பிச்சு சாப்பிடுவாங்க. போச்சா? அதனால தான் யாருமே வேற பேர் சாப்பிட மாட்டாங்க. உங்கள் அம்மாட்ட போய் சொல்லிட்டேன் நான். அவன் சொல்கிறேன் இரு, வேற பேர் சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டான் வச்சுக்கேன். ஐயோ மாடு வருது வேற குறுக்க குறுக்க வந்து அட்டிக்கார பிடிச்சி வர வா. நீ எப்படி தூங்கி எழுந்து பாரு, உன் கை காலெல்லாம் வெறும் இதாக இருக்கும். இன்னும் என்ன பண்ணுற போய் ஆ வீட்டுக்கு போய் உடனே உன் ட்ரெஸ்லாம் கழட்டி போட்டுட்டு ஆ வாய் ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி உச்சா விட்ரு. உச்சா விட்டா அது அப்படியே அந்த களைப்பெல்லாம் வந்துடும்.
எனக்கு உச்சாவே ஃபஸ்ட்டு தான் வரும்.
உனக்கு உச்சா வாசு வராதா?
வரும் வரும்.
வராதா? வருமா? இப்போ முயல் என்ன பண்ணுறது? முயல் என்ன பண்ணுறது? முயலை கீழே உட்காருங்க, உட்காரு வா, கீழே உட்காரு. ஏன் கீழே விழுற? இங்கே வந்து உட்காரு வா. டேய் அப்பெல்லாம் குதிக்காத, வந்து உட்காரு வா.
நான் ஜம்ப் பண்ண போகிறேன் மேலே.
டேய் சாமான் செட்லாம் இருக்கு, எதையும் தள்ளி விட்றாத. எவன் குதிக்கிறானோ அவன் ரிப்பீட் கிடையாது, ரிப்பீட் கிடையாது. வந்து உட்காரு வா.
ஜம்ப் பண்ணிட்டேன்.
வாங்க, இதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்குங்க பாரு. உங்கள் அம்மாட்ட காட்டுவோம் வா. சரி, உங்கள் யூடியூப் சேனலுக்கு காசு வருதா இல்லையா?
100 வருது.
100 வருது உங்கள் யூடியூப் சேனலுக்கு.
வருது.
அது வந்தால் வந்துட்டு போட்டு விடு.